எட்டாவது பாடல். இதுல அருணகிரி சுவாமிகள் கெஞ்சுகிறார். அறிவு மங்கி போக போயிட்டது, மயக்கம் பெருகிவிட்டது, பேச்சும் அடங்கி போச்சு, கண்கள் சுழலுது, உடம்புல சூடு தணியுது, மலம் தனிச்சையா போகுது. இப்படி மனைவியும் பக்கத்திலே இருக்கிறாள், அம்மாவும் பக்கத்திலே இருக்கிறார்கள், பயந்து அழுகிறார்கள், சுற்றி இருக்கிற உறவினர்களும் அழுகிறார்கள். இது எப்படான்னா நம்ம உயிர் போகிற நேரத்தில் தான் மெல்ல நடக்கும். இப்போ யமன் வரான், என்னை அழைத்து செல்லாதபடிக்கு முருகா என்னுடைய இரண்டு வினைகளையும், நல்வினை தீவினை இரண்டையும், என் மனமும் பொருந்தியுள்ள ஐம்புலன்களும் ஒழிந்து நீங்கும்படியாக உன்னுடைய உயர்ந்த திருவடியை எனக்கு தரணும், எனக்கு வாரம் தா. சிவனுக்கு ஒப்பான பொதிய மலையை சார்ந்த முனிவனுக்கு உள்ளம் மகிழ அவனது இரண்டு காதுகளும் குளிரும்படியாக தமிழை ஓதினாய் அல்லவா? ம் தத்தமக்கு உண்டான வழி தவறி சூரியன், சந்திரன், யமன், இந்திரன், அக்கினி, நிருதி, குபேரன், கரிய நிறமானவன், துளசி மாலை தரித்த திருமால், நிலைத்த பிரம்மன், இவர்கள் எல்லாரையும் அலைய விட்டான், ஆட்சி புரிந்தான். யாரு? அசுரன். அந்த அசுரனின் மார்பை நீ பிளந்தாய். ம் வேலை செலுத்தி அவனே முருகா, மானும் மழுவும் கரங்களில் விளங்கும் பரமசிவனும் உமையும் தங்கள் இரு விழிகளிலும் உவகை கொள்ளும்படி அவங்க மடியில உட்கார்ந்தது அப்பா முருகா. கப்பல்கள் தவழும் கடலிடையே வருகிற முத்து மணிகள் எல்லாம் மணல் மேட்டிலே மறையும்படி உயர்ந்திருக்கிற கரை, இந்த திருச்செந்தூர் கரை, அங்கே அமர்ந்திருக்கிற பெருமாளே முருகா என்று அருணகிரி சுவாமிகள் சொல்கிறார். ஆனால் என்னுடைய இரண்டு தீவினைகளை நீ தான் போக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்போ பாட்டை பார்க்க போறோம். தன தனன தன தனன அறிவழிய மயல் பெருக உறையும் அற விழி சுழல அனலவிய மலம் ஒழுக அகலாதே அணையும் அணை அருகிலுற வெறிவியழ உறவும் அழ அழலி நிகர் மறவியனை அழியாதே. செரியும் இரு வினை கரண மறுவு புலம் ஒழிய உயர் திருவடியில் அணுக வரம் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவனகம் மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகரோனே. நெறி தவறி அலறிமதி நடுவன் மகபதி முலரி நிருதி நிதிபதி கரியவனம் மாலி நிலவுமறை அவனிவர்கள் அலைய அரசுரிமை பொறி நிறுதனரும் மற அயிலை விடுவோனே. மறிபரசு கரமிலகு பரமனுமை இரு விழியும் மகிழமடி மிசை வளரும் இளையோனே. மதலை தவழ் உததியிடை வருதரல மணிபுலின மறைய உயர் கரையிலுரை பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த திருப்புகழ் இருபத்தி எட்டாவது பாடலை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசனே, என் வாக்கிலும் நினைவு நின்று ஆக்க. ஓம் ஐம் கிரீம் வேல்காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.